நாம கலப்பு பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கடலை சாகுபடி பற்றி தான். நிறைய தகவல்கள் A to Z எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நம்ம KMS agriculture farm குடும்பத்தில் வந்து 70,000 பேர் இணைஞ்சிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நன்றி. பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது கடலை வந்து பொதுவாக நம்ம இந்தியாவிலே நம்ம தமிழ்நாடு தான் முதலிடம் கடலை சாகுபடியில். அதில் வந்து பட்டம்னு பார்க்க போனோம்னா மார்கழி, தை, அதாவது நவம்பர் டிசம்பர், அடுத்தது சித்திரை வைகாசி, ஜூலை ஆகஸ்ட் வரும். அடுத்தது ஆடிப்பட்டம் ஏப்ரல் மே வரும். இந்த மாதத்தில் நம்ம கடலை சாகுபடி 3 தடவை பண்ணுற ஏரியாவும் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து இதில் வந்து நம்ம மதுரை, சிவகங்கை, கோவில்பட்டி, ராமநாதபுரம் இதெல்லாம் வந்து கடலை சாகுபடியில் ரொம்ப ஃபேமஸான ஊர். கடலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம் இதெல்லாம் வந்து இதில் வந்து கோயில்பட்டி கடலைக்கு கூட அந்த புவிசார் குறியீடு கடலை மிட்டாய் கிடச்சிருக்கு. அது கூட நம்மளுக்கு ரொம்ப பெருமையான விஷயந்தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இவ்வளவு நம்ம இத்தனை இதில் வந்து சாகுபடி பண்ணுறதுல வந்து தமிழ்நாடு ஃபஸ்ட்டில் இருந்தாலும் எண்ணெய் உற்பத்திலையும் கடலை நிறையா இருக்குது. ஆனால் பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை தான் கம்மியாக இருக்குது. அதையும் நிறைய பேர் வந்து இந்த தேவையில்லாத எண்ணெயெல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு நம்ம கடலை எண்ணெய் வாங்கி பயன்படுத்தணும்னு கோரிக்கை எங்கள் சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். இதில் கடலையோட வெரைட்டிஸ் பார்த்தோம்னா நிறையா இருக்குது. நிறையா G7, அதாவது எங்கள் டெல்டா மாவட்டத்திலேயே தென்னை, கடலை சாகுபடி, நெல் எல்லாமே உண்டு. இருந்தாலும் மித்த மாவட்டத்தில் இருந்த அளவுக்கு கம்பேர் பண்ணும்போது இங்கே பரவாயில்ல, ஓரளவு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமும். இப்போ G7ங்கிறது வெஸ்டர்ன் 44, கதிரி 1812, TMV 7, TMV 13, அது ஒன்று, VRI 2, VRI 3, இன்னமும் நான் சொல்லாத ரகங்களும் நிறையா இருக்குது. இந்த JJ 32 அப்படின்னு சொல்லிட்டு அது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒன்று ஒன்று ஃபேமஸாக போயிட்டுருக்கு. நம்ம ஏரியாவில் வந்து இந்த G7, western 44 தான் போயிட்டுருக்கு நல்லா. இதில் வந்து கடலை போடுற டைப்பு பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி பெட் டைப்பு கடலையும் போடலாம். இதுவும் நல்ல மெத்தடு தான். இது ஒரு மெத்தடு. அப்புறம் களைக்கட்டலை கொத்திக்கிட்டு போடுவாங்க. நான் ஆள் வச்சு இப்போ அந்த லேடிஸ் பொம்பளை ஆளுங்களை வச்சுக்கிட்டு நம்ம நேர் நேராக பத்தி பிடிச்சும் போடலாம். இல்லை மேனுவலாக நம்ம பாறை அணைச்சி கூட போடுறதா இருந்தாலும் இந்த பத்தி போடலாம் அந்த மாதிரி. அடுத்தது நம்ம மாட்டு கலப்பையில், ஏர் கலப்பையில் ஏர் ஓட்டிகிட்டு போடுறது. இது பழைய காலத்தில் நம்ம மூதாதையர்கள் அந்த காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்க மெத்தடு அந்த ஏர் கலப்பையில் போடுறது.
இப்போ ஒன்று ஒன்றா ஆள் நவீன முறையில் போட்டுட்ருக்காங்க. ஆள் டிமாண்டும் அதிகமாக போயிடுச்சு. இப்போ இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் ஆக்கிட்டாங்க, சம்பளத்தை ஏற்றிட்டாங்க. இது மொத்தத்திலேயே விவசாயிகளுக்கு எல்லா விவசாயத்துக்குமே ஆள் கிடைக்கல. இப்போ இந்த வட இந்தியர்கள்லாம் வராமல் இருந்தால் சுத்தமாக விவசாயமே இல்லாமல் போயிடும் போல இருக்குது. பாக்கி நாளைக்கும் வந்து இந்த கடலை போடுற பங்கு, இந்த நடு நடுற பங்கெல்லாம் விட்டு தென்னம்பிள்ளை போடலாங்கிற மாதிரி தான் சிந்தனை எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஆள் சம்பளமும் ஏறி போயிட்டு இல்லை எல்லாமே மிஷினரியாக போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் கடலையை போடுங்க. கடலை போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முக்கியமாக வயலை வந்து நல்லா கோடை உழவு பண்ணணும். அதுக்கு முன்னாடி கோடை உழவு நம்ம நிறையா பண்ணோம்னா தான் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக காப்பாற்றலாம். நிறையா பூச்சி நம்ம நோய் தாக்குதல் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து நம்ம மருந்து இதெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறதோட நம்ம நல்லா உழவு பண்ணி வேணுங்கிற ரசாயன உரத்தையும் குறைச்சிட்டு தொழு உரம் நல்லா எருவு அது மாதிரி அடிக்கலாம் வேணுங்கிறது. இல்லைன்னா நீங்கள் இந்த சணப்பு தக்க பூண்டவங்களுக்கு, அதாவது தொடர்ந்து 3 சாகுபடி பண்ணாமல் இருந்தோம்னா ஒரு சாகுபடி, அதாவது சில பேர் கடலை மட்டுமே ஒரு சாகுபடி பண்ணிவிட்டு உளுந்து வரப்பாங்க, ஒரு சாகுபடி சும்மா பண்ணிடுவாங்க. ஒரு சாகுபடி பண்ணாமல் வயல் ஒரு 3 மாதம் 4 மாதம் சும்மா கிடக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வந்து கண்டிப்பாக இப்போ சணப்பு இல்லைன்னா தக்க பூண்டு ஏதாவது ஒன்று விரைச்சி அதை உழுதோம்னா அதுலேயே ஏகப்பட்ட தலைச்சத்து எல்லாமே கிடச்சி போயிடுது. இந்த கடலரிசி போடுறது வந்து இப்போ இது வந்து தென்னம்பிள்ளை போட்டது தான். தென்னம்பிள்ளை போட்ட பொங்கலை எதுக்காக முக்கியமாக நம்ம சாகுபடி 3 வருஷம் பண்ணணும்னு நாங்கள் அப்போலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அது எது கண்டிப்பாக நம்ம சாகுபடி பண்ணோம்னா தென்னை மரத்துக்குன்னு நம்ம தனியாக உரமோ இல்லை எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. அது இதுக்கு நம்ம போடுற உரம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சூப்பராக வந்துடும். ரெண்டாவது நம்ம மெயின்டெனன்ஸ் அதிகமாக பண்ணுறதுனால பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக இருக்காது. இந்த கடலை உளுந்து தென்னந்தோப்பில் சாகுபடி பண்ணாவே டிஎன்யூலேருந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அதில் உட்கார்ற பூச்சி இதெல்லாம் வந்து அந்த மட்டைக்கும் கீழே வந்து கருப்பாக ஒன்று நோய் தாக்குதல் ஒன்று அதிகமாக வெள்ளை ஈ மாதிரி ஒன்று உட்காந்துருக்கும். அதெல்லாம் கட்டுப்படுத்திடும்னு சொல்கிறாங்க. அதனால் தென்னந்தோப்பு போட்டிருக்கவங்களும் ஒரு 3 வருஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாகுபடி பண்ணணும். நீங்கள் கடலை உளுந்து இந்த மாதிரி நடவு நடாமல், நடவு நட்டோம்னா தென்னம்பிள்ளை வெளுத்து போயிடும். அதனால் அந்த மாதிரியும் பண்ணுங்கள். சாதாரணமாக வயலில் போட்டாலும் எப்படி போட்டாலும் நம்ம ஏக்கருக்கு எவ்வளவு விதை போடுறது அப்படிங்கிறது, கடலை மூட்டைங்கிறது ஒரு மூட்டை வந்து 40 கிலோ. நம்மகிட்டேருந்து அவங்க வாங்குறது 41.5 கிலோ வாங்குவாங்க. ஆனால் அவங்க கொடுக்குறது 40 கிலோன்னு சொல்லுவாங்க. அதையும் எடை போட்டு பார்த்தோம்னா 37 கிலோ 38 கிலோ தான் இருக்கும். அதில் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு 3 மூட்டை கடலை வாங்கி உடச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோ நல்ல அரிசி வந்துடும். ஒரு 10 கிலோ பூச்சி அரிசி, இந்த நன்னி அரிசின்னு சொல்கிற பாருங்க, சுருங்கின அரிசி இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா பொறுக்கி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு ஏக்கருக்கு நம்ம ஒரு 50 கிலோவிலேருந்து 70 கிலோ வரைக்கும் போடலாம். ரொம்பவும் நம்ம இடைவெளி வேணும்னு சொல்லிட்டு ரொம்பவும் கலக்க போட்டோம்னாலும் இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கலப்பாக தான் இருக்குது. ரொம்பவும் கலக்க போட்டோம்னாலும் அந்த கொஞ்சம் கிட்ட இருந்தால் கூட பரவாயில்ல. எங்களோட கான்செப்ட் என்னென்னா கொஞ்சம் கிட்ட இருந்தால் கூட செடிக்கு ஒரு 2 கல்ல 3 கல்ல குறைஞ்சாலும் கன்று நல்லா கிட்ட இருந்துச்சுன்னா தான் நல்லது. இது கொஞ்சம் கலப்பாக இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை இப்போ எவ்வளோ தூர் கட்டினாலும் வந்து நமக்கு உங்கள் செடி நிறையா இருந்துச்சுன்னா தான் கடலை ஈல்டு நிறையா வரும். ஏக்கருக்கு நம்ம வந்து ஒரு 40 45 மூட்டை கடலை எடுக்கணும், 50 மூட்டை எடுக்கணும்னா செடி இருக்கணும். செடி இல்லாமல் ஒரு செடியை பிடிச்சிக்கிட்டு நம்ம தூர் கட்டுறதுனாலும் அது வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதில் வந்து பில்லு அதிகமாக போயிடுச்சு. அதாவது ஒரு 18 நாள்லேருந்து 25 நாள்லேருந்து கண்டிப்பாக நம்ம களை கொத்தணும். ஒரு களை முதல் களைங்கிறது. அடுத்த களைங்கிறது வந்து 40 45 நாளில், 35லேருந்து 45 நாளுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம இப்போ களை இருந்தால் அந்த பில்லையும் எடுத்துவிட்டு மண் அணைச்சிடணும் கண்டிப்பாக. அது ஒரு முக்கியமான வேலை வந்து உங்களுக்கு அதான். இந்த பில்லு ஓவராக போனதுனால இவங்க வந்து எல்லாருமே ஒரு 80% 90% வந்து கடலைக்கு வந்து நம்ம களைக்கட்டை வச்சு களை கொத்துறது தான் நல்லது. அப்படி இல்லை ஓவரான பில்லாக போயிட்டு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ கொஞ்சம் ஆளும் தட்டுப்பாடு அதிகமாக போயிட்டு எந்த வேலைக்குமே ஆள் கிடைக்க மாட்டேது. எல்லாமே நம்ம வந்து எல்லாமே இந்த 100 நாள் வேலை போக்குவரத்து இதில் போகிறதுனால ஆள் கிடைக்க மாட்டேங்கிறதுனால இந்த இதுக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இந்த ஹக்காமா ஹெர்ப்சைடு இது வந்து ஒரு ஏக்கருக்கு உள்ளது. இது 430 ரூபா இது. இன்னொன்று இந்த விட்கில் இமா சதாபீர் 10% SL இது ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 800 ரூபா 850 ரூபா வரும். இது ரெண்டுத்தையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டோம்னா எந்த பில்லாக இருந்தாலும் சரி, மஞ்சு பில்லு, கோரை பில்லு, அந்த கோழிக்கீரைன்னு சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு மாவுக்கு வந்து ஒரு 3 டேங்க் 4 டேங்க் நல்லா ஒரு காலை நேரத்தில் நல்லா ஒதுங்காமல் அடிச்சிட்டிங்கன்னா போதும். இது வந்து பில்லு அதிகமாக இருந்ததுனால சொல்கிறேன் நான். இது வந்து ஏக்கருக்கு ஒரு 15-20 ஆள் நம்ம களை கொத்த போனோம்னா இன்றைக்கி ஒரு ஆளுக்கு 300 ரூபா 350 ரூபா சம்பளம் கேட்குறாங்க. அது கண்ணாமண்ணான்னு அடிச்சுட்டு போய்டும். அப்புறம் நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம்னா ஒன்றுமே மிச்சப்படாது. அப்படிங்கிறதுக்கு தான். நீங்கள் இல்லை நாங்கள் மருந்தெல்லாம் அடிக்க மாட்டோம், இயற்கை சாகுபடி இயற்கை விவசாயங்கிற பட்சத்தில் அதை விட்டுருங்க, அதை மறந்துடுங்க. இது வந்து அதிகமான எல்லாமே இப்போ உலகம் ஃபுல்லாக நம்ம பெரிய உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா மெத்தடில் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கடலைக்கு வந்து நம்ம மேனுவலாக களை கொத்துறது தான் நல்லது. நீங்கள் அந்த மெத்தடில் நீங்கள் களை கொத்திட்டு ரெண்டாவது களை வந்து இந்த 35-40 நாளில் கண்டிப்பாக நீங்கள் வந்து மண் அணைக்கணும். அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதில் மண் அணைக்கும் போது நம்ம ஜிப்சம் கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 150லேருந்து 250 கிலோ வரைக்கும் போடலாம். ஏன்னா ஜிப்சம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பயிருக்கு. அதில் வந்து நம்ம இந்த கால்சியம், சல்ஃபரு, சுண்ணாம்பு சத்து எல்லாமே அதில் இருக்குது. கந்தக சத்து தான். கந்தக சத்து வந்து எண்ணெய் அதிகமாக்குறது, கடலையோட திரட்சியாக இருக்கும் கடலை, அதாவது எடை நல்லா வர்றதுக்கு காரணமும் அதான். அதனால் கண்டிப்பாக ஜிப்சம் ஒரு ஏக்கருக்கு 200 கிலோலேருந்து 250 கிலோ வரைக்கும் போடலாம். அப்புறம் இந்த என்பிகேன்னு நீங்கள் உரம் போட போனீங்கன்னா என்பிகே வந்து நீங்கள் போக போனீங்கன்னா ஒரு சூப்பரு ஒரு 30 கிலோ, பொட்டாஸ் ஒரு 30 கிலோ போடலாம். யூரியா வந்து ஒரு கம்மியாக ஒரு 15 கிலோ இந்த மாதிரி கலந்து போட்டுருங்க. இது இல்லாத பட்சத்தில், கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் டிஏபி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டிஏபியும் ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடலாம். அது போக நீங்கள் அந்த டிஎன்யூவில் வந்து கடலை ரிச்சுன்னு ஒன்று இருக்குது. அது வாங்கி ஒரு தடவை அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம், 2 தடவை ஸ்ப்ரே பண்ணலாம். அதில் ஒட்டுறதுக்கு கூட ஒரு மருந்து வேணாலும் கலந்து அடிச்சுட்டு வேணாலும் கடலை நல்லா திரட்சியாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட் இன்னொன்று என்னென்னா, கடலை போடுறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக விதை நேர்த்தி பண்ணணும். அது விதை நேர்த்தி பண்ணோம்னா தான் நம்ம இந்த வேர்க்கரையான் சில நல்ல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கு காரணமே அதான். அது வந்து நீங்கள் சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி நீங்கள் கலந்து விதை நேர்த்தி பண்ணி நீங்கள் கண்டிப்பாக விதைக்கணும். விதை நேர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வச்சிங்கன்னா நம்மளோட செலவு, மருந்து செலவு இது எல்லாமே கட்டுப்படுத்திடலாம். அப்புறம் வந்து முக்கியமாக வந்து ஏக்கருக்கு வந்து நீங்கள் ஏக்கருக்குங்கிற ஒரு மொத்தத்துக்கே வந்து தண்ணி பாய்ச்சறது வந்து நம்ம வந்து ஒரு மொத்தத்துக்கே ஒரு 4-5 தண்ணி பாய்ச்சினா போதும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். உங்களோட வயல் உங்களோட தன்மைக்கு ஏற்ப பார்த்துக்கோங்க. மழை கிழ பெஞ்சுன்னா கூட நம்ம இது பண்ணலாம். நல்லா காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருக்கிறது தான் முக்கியம். நல்லா அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு 40 நாள் வரைக்கும் நல்லா வதங்காமல் பண்ணாமல் நல்லா வதங்க விட்டு செடியை நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் நிறையா பூ பூத்து நல்லாயிருக்கும். நிறையா பூ பூக்கும். நிறையா பூ பூக்கிறதுல வந்து நமக்கு ஒரு 60-70% விழுது இறங்கி கடலையாக போடணும்னு சொன்னால் அந்த ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தண்ணியை நிறையா கொடுத்துடக்கூடாது. அதை பாய்ச்சலும் காய்ச்சலும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம வந்து ஸ்டார்டிங் அப்போ பழைய காலத்து விவசாயத்தில் அனுபவமான ஆளுங்களை கேட்டிங்கன்னா நம்ம ஒரு தீப்பெட்டி இருக்குது பாருங்கள், தீக்குச்சியை கொளுத்தி வச்சோம்னா எரியிற அளவுக்கு வதங்க விடணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு காய போடணுங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் கூடுமான வரைக்கும் தண்ணி அதிகமாக இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு 8-9 நாள் இந்த ஏன்னா நல்லா கூலிங்காக இருக்குது. இப்போ இந்த மார்கழி மாதம் போடுற கடலைக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா தை மாதம் வரைக்கும் பனி நல்லா பெய்யும், அந்த பனிக்கிறதுலேயே வந்துடும். 40 நாள் வரைக்கும் தண்ணியே பாய்ச்ச வேண்டியதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணியை வந்து கூடுமான வரைக்கும் நீங்கள் கம்மியாக பயன்படுத்தினா தான் கடலை நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து தான் நான் அந்த விதை நேர்த்தி பண்ணணுங்கிறது. விதை நேர்த்தி பண்ணிங்கன்னா ஓரளவு கூடுமான வரைக்கும் எந்த நோயுமே இருக்காது. இதை நான் இப்போ இந்த மருந்து, ரசாயன மருந்து இதெல்லாம் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் அதை இது பண்ண வேணாம். ஜீவாமிர்தம் இந்த நீங்கள் இயற்கை சாகுபடி தான் நாங்கள் பண்ண போகிறோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அமிர்த கரைசல் பயன்படுத்தலாம். அதெல்லாம் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 30 லிட்ரு நீங்கள் பாய்ச்சுற தண்ணி, நம்ம தண்ணி பாய்ச்சுற பாருங்க, அதிலேயே கூட கலந்து இது பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம இந்த டிஎன்யூவில் நமக்கு இது பண்ணுறதுல இந்த ரைசோபியம், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரிலாம் நீங்கள் இப்போ இந்த நிலக்கடலை ரிச்சு சொல்கிறேன் பாருங்கள், இது எல்லாமே தமிழ் டிஎன்யூவில் சொல்கிறது ரெக்கமெண்ட் பண்ணுறது தான். விலை ரொம்ப கம்மி, அதிகமான நோய் இந்த அதாவது இந்த ரசாயனத்தன்மை அதிகமாக இருக்காது. அதில் எல்லாருமே வந்து விலையும் கம்மி, சப்சிடிலையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் வாங்கி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு செலவும் மிச்சமாகிடுது, அருமையான ஈல்டு எடுத்துடலாம். கடலை வந்து நீங்கள் ஒரு 90-95 நாளில் வந்து நீங்கள் அதை நம்ம பிடுங்கி பார்த்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். அந்த கடலை நல்லா உள்ள உள்ள ஓடெல்லாம் நல்லா கருத்து போய் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அறுவடைக்கு தயாராகிட்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
எந்த ஒவ்வொரு கடலைக்கும் ஒரு வயசு இருக்குது. நம்ம இந்த G7, western 44 இதெல்லாம் வந்து ஒரு 90 95 நாளில் வந்துடும். அந்த டிஎம்பி 7ங்கிறதெல்லாம் வந்து 105 நாள் தான். கதிரி மட்டும்தான் 115 நாள் 120 நாள் வரும். இதில் எல்லாமே வந்து என்ன கண்டென்ட் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கும் பர்சன்டேஜ் மாறும். 70%, 75% அந்த மாதிரிலாம் மாறும். நம்ம என்ன கடலை உங்கள் ஏரியாவில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்து நீங்கள் அந்த மாதிரி போட்டு அதிக விளைச்சல் பெறத்துக்கு வேண்டிக்கிறோம். வீடியோவில் ஏதாவது டவுட்னா எங்களை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.